வணக்கம் நண்பர்களே. திராட்சை செடி வளர்க்குறவங்களுக்கு, திராட்சை செடியை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகமே, நம்ம பகுதியில் திராட்சை செடி வளருமா, நம்ம கிளைமேட்டில் நல்லா காய்க்குமா அப்படின்றது. ஆனால் திராட்சை செடியை முழு நேரமாக விவசாயமாக பண்ணி அதிலிருந்து மகசூல் எடுத்து வருமானம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க யோசிக்க வேண்டிய விஷயம் இது. தனது வீட்டு தேவைக்காக வீடுகளில், மாடி தோட்டங்களில் ஒரு செடி ரெண்டு செடி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை. தாராளமாக உங்கள் பகுதியிலையும் உங்கள் ஊரில் இருக்கிற கிளைமேட்லேயும் திராட்சை செடி வளரும், காய்க்கும். மற்ற செடிகள் மாதிரி தான் திராட்சை செடியும். அதை வளர்க்குறதுல பராமரிக்கிறதுல சின்ன சின்ன வித்தியாசங்கள் மட்டும் இருக்குது. அதை மட்டும் நம்ம சரியாக தெரிஞ்சுக்கிட்டு திராட்சை செடி வளர்த்தோம் அப்படின்னா நம்மளாலையும் நம்ம பகுதியிலையும் நல்ல தரமான ஒரு விளைச்சலை கண்டிப்பாக எடுக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் திராட்சை செடி சம்மந்தமாகவும் அதை வளர்க்கக்கூடிய முறைகள் சம்மந்தமாகவும் அதிலிருந்து நல்லா மகசூல் எடுக்கிறதுக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு பத்து அடிப்படை விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த முப்பது வருஷமாக திராட்சையை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு முழு நேர திராட்சை விவசாயி. திராட்சை செடியை ஒரு தடவை நட்டு வச்சா போதும், அது பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் முத முதல்ல அது காய்க்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம திராட்சை செடியிலிருந்து முழுசாக ஒரு மகசூல் எடுக்கணும் அப்படின்னா அதை ஒரு வருஷம் வளர்த்துட்டே ஆகணும். அடுத்து திராட்சை செடி வளர ஆரம்பிக்கிற சமயத்தில் எப்பெல்லாம் புதுசாக துளிர்கள் வளருதோ அப்போல்லாம் அந்த புதிய துளிரில் திராட்சை பூ வந்து இருக்கும். இப்படி திராட்சை பூக்கள் இருக்கக்கூடிய துளிர் வந்து நீளமாக வளர்ந்து போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த நீளமாக வளர்கிற துளிரில் ஏற்கனவே ஒரு தடவை பூ வளர்ந்துருச்சு அப்படின்னா அடுத்து அந்த துளிரில் எவ்வளோ நீளமாக வளர்ந்து போனாலும் மீண்டும் புதுசாக பூ வந்து போடாது. ஒரு துளிருக்கு ஒரு தடவை தான் திராட்சை பூ வந்து போடும். ஆனால் அதே சமயத்தில் அப்படி நீளமாக வளர்ந்து போகிற துளிரில் ஏதாவது ஒரு இடத்துல மீண்டும் புதுசாக ஒரு பக்க கிளைகள் வளர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த புதுசாக வளர்கிற பக்க கிளையில் திராட்சை பூ இருக்கும். அப்போ நீங்கள் இது தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் இது. உங்கள் செடியில் எப்பப்போ புதுசாக பக்க கிளைகள் வளருதோ அந்த பக்க கிளையில் திராட்சை பூக்கள் வந்து இருக்கும். சும்மா வெறுமனே நீளமாக வளர்ந்து போகிற திராட்சை துளிர்களில் திராட்சை தளப்புகளில் பூ வந்து இருக்காது. அப்போ உங்களுக்கு நீங்கள் வளர்க்கக்கூடிய செடியில் நிறையா பூக்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வளர்க்குற திராட்சை செடியில் நிறையா பக்க கிளைகள் இருக்கணும். அப்போ நிறையா பக்க கிளைகள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நிறையா திராட்சை பூக்கள் வந்து கிடைக்கும். இது ஒரு முக்கியமான விஷயந்தேன். நீங்கள் திராட்சை செடியை நட்டு வச்சு ஒரு வருஷம் நம்ம எப்படியும் வளர்த்துட்டே ஆகணும். ஒரு வருஷம் வளர்ந்த பிறகு நம்மளுக்கு காய்க்கும்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
அப்படியே ஒரு வருஷம் திராட்சை செடியை இஷ்டப்பட்ட மாதிரி வளர்க்காம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த பக்க கிளைகளை அதிகப்படுத்துகிற மாதிரி சில வளர்ப்பு முறைகளை நம்ம கடைபிடிச்சி வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஒரு வருஷ காலத்திலேயேவும் நம்மளுக்கு நிறையா பக்க கிளைகள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு வருஷம் கழித்து திராட்சை செடி காய்க்க ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் நம்ம நிறையா பக்க கிளைகள் இருக்கிற மாதிரி செடியை வளர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முதல் வருஷத்துலேருந்தேவும், அதாவது முதல் சீசன்லேருந்தேவும் நம்மளுக்கு நிறையா காய்க்க ஆரம்பிக்கும். இப்படி பக்க கிளைகள் அதிகப்படுத்தி வளர்க்குற மாதிரி ஒரு தொழில்நுட்பந்தே ஒடிச்சு வளர்க்குற தொழில்நுட்பம். இது கொஞ்சம் விரிவாகவும் நிறையாவும் பேச வேண்டிய விஷயம். இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே சில வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். இதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஐகார்ட்லையும் இருக்குது. அடுத்து திராட்சை செடி பந்தலில் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் காய்க்கக்கூடிய செடிதேன்னாலும் அது எப்பவுமே மாமரம் மாதிரியோ தென்னை மரம் மாதிரியோ மரமாகாது. பந்தலில் படர்ந்து காய்க்கக்கூடிய ஒரு கொடி வகை பயிர். அதனால் நம்ம தொடர்ந்து நீண்ட வருடத்துக்கு நம்ம திராட்சை செடியிலிருந்து நல்ல மகசூல் எடுக்கணும்னா அதுக்கு ஒரு பந்தல் அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தணும். அந்த பந்தலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கானதாக இருக்கணும். அதாவது கம்புகள் கம்பி வச்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அமைக்கணும். ஒரு திராட்சை செடி நல்லா படர்ந்து நமக்கு மகசூல் கொடுக்கறதுக்கு ஒரு பத்தடி நீளம் பத்தடி அகலம் இருக்கிற இடம் இருந்தாலே போதும். அந்த அளவில் பந்தல் அமைச்சாலே போதுமானது. கொஞ்சம் இடவசதி குறையாக இருக்குது, நம்மளால் பத்தடி நீளம் பத்தடி அகலம் அமைக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஆரம்ப நிலையில் ஒரு அஞ்சடி நீளம் அஞ்சடி அகலம் இருக்கிற மாதிரி ஒரு பந்தலை வந்து அமைச்சிக்கிட்டு நீங்கள் திராட்சை செடி நடவு பண்ணலாம். நீங்கள் அமைக்கக்கூடிய அந்த பந்தல் வந்து நீளமாக இருக்கலாம், வட்ட வடிவத்தில் இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் மாதம் சூரிய ஒளி நேரில் விழுகிற மாதிரி இடத்துல நீங்கள் பந்தல் அமைச்சா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் திராட்சை பழம் அறுவடை பண்ணி முடிக்கிற வரைக்கும் அந்த பந்தலில் வளரக்கூடிய திராட்சை செடிகளுக்கு அப்பப்போ பராமரிப்பு வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும்.
அதனால்
பந்தலோட உயரம் உங்கள் கைக்கு எட்டுற அளவில் அமைச்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் ரொம்ப உயரமாக அமைச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் ஒரு ஏணியோ ஸ்டூலை போட்டு வேலை செய்கிற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் தரையில் நடவு பண்ணி அங்கனே பந்தல் போடுறதா இருந்தாலும் சரி, அல்லது மாடியில் தொட்டியில் வச்சு பந்தல் போடுறதா இருந்தாலும் சரி, பந்தலோட உயரம் உங்களுக்கு அடிக்கடி வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து திராட்சை செடி ஒரு நீண்டகால பயிர்ன்றதுனால நடவு பண்ணுறப்ப சில முன்னேற்பாடுகள் செஞ்சுக்கிறது நல்லது. நல்லாவும் நம்ம செடி காய்க்கும். நீங்கள் தரையில் நடவு பண்ணி அங்கனே பந்தல் போடுறதா இருந்தாலும் சரி, அல்லது தரையில் நடவு பண்ணி அந்த செடியை முதல் மாடி வரைக்கும் கொண்டு போய் அங்கே பந்தல் போட்டு வளர்க்குறதா இருந்தாலும் சரி, நடவு பண்ணுறதுக்கு முன்னால் நடவு பண்ணக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டடி நீளம் ரெண்டடி அகலமுள்ள ஒரு குழி எடுத்து அந்த மண்ணை பக்கத்திலே ஒரு போட்டு வச்சுருந்து ஒரு இருபது நாள் அந்த குழியை ஆற விட்டு அதே மண்ணை அப்படியே அந்த குழியில் இழுத்து விட்டு நீங்கள் செடியை நடவு பண்ணீங்க அப்படின்னா புது வேர்கள் வந்து நல்லா வளர்ச்சி அடையும், செடியும் நல்லா ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். மாடியில் தொட்டியில் வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஐம்பது ஐம்பது லிட்ரு பிடிக்கக்கூடிய ட்ரம் அல்லது நூறு லிட்ரு பிடிக்கக்கூடிய ட்ரம், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய அளவு இருக்கக்கூடிய ட்ரம்லேயோ அல்லது தொட்டிலேயோ வளர்த்தா நல்லாயிருக்கும். நீங்கள் சாதாரண மண்கலவையை எடுத்து அந்த ட்ரம்மோ அல்லது தொட்டிலையோ ஒரு முக்கால் பாகத்துக்கு நிரப்பி அதில் நீங்கள் செடியை நடவு பண்ணி தாராளமாக வளர்க்கலாம். அடுத்து திராட்சை செடியை பொறுத்தளவில் அதோட வேர்ப்பகுதியில் வந்து சல்லி வேர் தொகுப்பு, ஆணி வேர் தொகுப்பு இல்லை. அதனால் அதோட வேர்ப்பகுதி வந்து அதிகபட்சமாக ஒன்றடி அகலத்துக்கு போகும், ஒன்றடி ஆழத்துக்கு போகும். அது கீழே அந்த வேர்கள் வந்து படர வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் மாடியில் வளர்க்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சாதாரணமாக ட்ரம்மில் கொஞ்சம் பெரிய அளவு ட்ரம்மில் தாராளமாக வளர்க்கலாம். நம்ம பகுதியில் இந்த செடிகள் வந்து வளருமா, வளர்ந்தாலும் காய்க்குமான்னு ஒரு சந்தேகத்தோட சின்ன அளவில் ஒரு குரோ பேக்கில் கொஞ்ச நாள் வளர்த்து பார்ப்போம். அது செடி நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு ட்ரம்மு ரெடி பண்ணுவோம், பந்தல் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஆரம்ப நிலையில் சின்ன அளவில் குரோ பேக்லேயோ அல்லது ரோஜா பூ வளர்க்கக்கூடிய சின்ன பூ தொட்டிலையோ நீங்கள் வளர்க்க நினைக்காதீங்க. சப்போஸ் நீங்கள் அப்படி வளர்க்க நினச்சிங்கன்னா அதோட வேர்ப்பகுதி வளர்ச்சி அடையாது, அதனால் செடியும் வளரவே செய்யாது. உண்மையிலேயே நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் திராட்சை செடி நல்லா காய்க்கக்கூடிய கிளைமேட்டும் காய்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்து நீங்கள் இந்த மாதிரி சோதனை முயற்சினால் சின்ன அளவு குரோ பேக்கில் வளர்த்தீங்க அப்படின்னா செடிகள் வளராமல் நின்று போகும், நீங்கள் நினைக்கிற பலன் வந்து கிடைக்காம போகும். அதனால் ஒரு ஆர்வத்தில் நீங்கள் திராட்சை செடி வளர்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய ட்ரம்மில் வளர்த்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் திராட்சை செடி நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும், நல்ல பலனையும் கொடுக்கும். திராட்சை செடியை பொறுத்தளவில் தனக்கு பிடிச்ச மாதிரி சர்வ சுதந்திரமாக வாழ்ந்து வளரக்கூடிய ஒரு செடி. அதன் போக்கில் அப்படியே வளர விட்டோம் அப்படின்னா நமக்கு அதிலிருந்து ஒரு நல்ல மகசூல் கிடைக்காது. எப்போயாச்சும் ஒன்று ரெண்டு பூக்கள் போடும், எப்போயாச்சும் ஒன்று ரெண்டு நம்மளுக்கு பழங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி வளர்க்காமல் நிறையா காய்க்கிற மாதிரி ஆரம்ப நிலையிலேயேவும் நம்ம வளர்ப்பு முறையில் சின்ன சின்ன கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சி வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் திராட்சை செடியை நடவு பண்ணி புதுசாக துளிர் விட ஆரம்பிக்கிற சமயத்திலேயேவும் பக்க கிளைகளோடதே வளரும். நீங்கள் அந்த பக்க கிளையில் எடுத்து விட்டு பந்தல் வரைக்கும் பக்க கிளையிலே இல்லாமல் ஒத்த செடியாத்தையும் வளர்க்கணும். அது செடி வளர்ந்து வர வர பக்க கிளைகளோடதே வளரும். நம்ம அந்த பக்க கிளையில் எடுத்து விட்டுட்டு ஒத்த செடியாத்தையும் பந்தல் வரைக்கும் வளர்க்கணும். ஆனால் பந்தலில் படர்ந்து வளரக்கூடிய சமயத்தில் நம்ம இந்த விதிமுறையை தளர்த்தி பக்க கிளைகள் நிறைய இருக்கிற மாதிரி வளர்க்க ஆரம்பிக்கணும்.
இதை மட்டும் நம்ம சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறையா பக்க கிளைகள் கிடைக்கும். பக்க கிளைகள் நிறையா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறையா திராட்சை பூக்கள் இருந்து கிடைக்கும், திராட்சை பழங்களும் கிடைக்கும். இப்படி வளர்க்கக்கூடிய சமயத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம், ரொம்பவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் செடி அஞ்சாவது மாதத்துலேயோ ஆறாவது மாதத்துலேயோ வளர்ந்து வந்துட்டு இருக்கிறப்ப ஏதாவது ஒன்று ரெண்டு பக்க கிளையில் சின்னதாக திராட்சை பூக்கள் வந்து போடும். அது ரொம்ப ரொம்ப சின்ன பூக்களாக இருக்கும். ஒரு ரெண்டு பழங்கள் மூணு பழங்கள் இருக்கக்கூடிய திராட்சை கொத்துக்களாக இருக்கும். அந்த பூக்கள் வந்து முழுமையாக காயாகாது, பழமும் ஆகாது. பழம் ஆகிறதுக்கு முன்னாலேயே ஊந்து போகும். அது ஒரு நிரந்தரமான பூக்கள் வந்து இல்லை. அந்த சின்ன சின்ன பூக்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது, ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும்தான் இருக்கும். அந்த பூக்கள் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு திராட்சை பூக்கள் பூ போட்டுருச்சுன்னு நினச்சி நம்ம பெருசாக சந்தோஷப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதனால் நம்மளுக்கு ஒரு முழு பயன் கிடைக்காது. நம்ம அந்த பூவை வந்து கிள்ளி விட்டுட்டு திராட்சை செடியை தொடர்ந்து வளர்க்க ஆரம்பிக்கணும். நம்ம அந்த ஒன்று ரெண்டு பூக்களுக்காக நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா செடியோட வளர்ச்சி அதோட நின்றும். நீங்கள் நினச்ச மாதிரி பக்க கிளைகள் வந்து வளராது. நீங்கள் தொடர்ந்து வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அதை விட பெரிய அளவில் பெரிய பூக்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து உங்கள் திராட்சை செடியை நடவு பண்ணி ஒரு வருஷத்துக்கு கடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கவாத்து பண்ணி மகசூல் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த கவாத்து பண்ணக்கூடிய சமயத்தில் உங்கள் செடியில் அதிகபட்சமாக பத்து பக்க கிளைகள் இருந்தாலே போதும். ஒரு சில கிளைமேட்டில் உங்கள் செடி வளராமல் போய் அஞ்சு பக்க கிளைகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் அஞ்சு பக்க கிளையில் நீங்கள் கவாத்து பண்ணலாம். இதில் கவாத்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். திராட்சை செடியை பொறுத்தளவில் கவாத்து பண்ணால் மட்டும்தான் காய்க்கும். இதில் கவாத்துன்னு சொல்கிறது தேவையில்லாத பக்க கிளைகள், நீளமாக வளர்ந்துருக்கிற இலைகள், கிளைகள், இது எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி விடுறது. இப்படி நீங்கள் ட்ரிம் பண்ணி விட்டால் மட்டும்தான் அதிலிருந்து புதிய துளிர்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். அப்படி புதிய துளிர்கள் வளர்கிறப்ப நம்மளுக்கு திராட்சை பூக்கள் வந்து போடும்.
அந்த பூக்கள் வந்து பழமாகிறதுக்கு நூற்றி இருபது நாள்.
எடுத்துக்கிறோம். நீங்கள் திராட்சை பழங்களை அறுவடை பண்ணி முடித்த பிறகு ஒரு பத்து நாள் ஓய்வு கொடுத்துட்டு மீண்டும் நீங்கள் இந்த கவாத்து வந்து பண்ணி விடணும். அடுத்து ஒரு நூற்றி இருபது நாளில் மீண்டும் பழங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வளர்க்கக்கூடிய திராட்சை செடியிலிருந்து ஒரு நிரந்தரமான நிறைய மகசூலை தொடர்ந்து எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த கவாத்துன்ற தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். திராட்சை செடியில் எந்த இடத்துல கட் பண்ணணும், எந்த பகுதியில் கட் பண்ணணும், எப்போ கட் பண்ணணும், இப்படின்ற விஷயங்களை நம்ம சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக கட் பண்ணால் மட்டுமே நம்மளுக்கு ஒரு நல்ல மகசூல் கிடைக்கும். இந்த கவாத்தை பற்றி, கவாத்தோட முக்கியத்துவத்தை பற்றி தெரிஞ்சு ஒரு எட்டு வீடியோக்கள் வந்து இதுக்காக செப்பரேட்டாக போட்டிருக்கோம். ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது.
நீங்கள் கவாத்து பண்ணுறதுக்கு முன்னால் அந்த கவாத்து முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அது பிறகு நீங்கள் கவாத்து பண்ணுங்கள். ஏன்னா கவாத்து பண்ண முறைகள் சரியான முறைகள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு திராட்சை பூக்கள் வந்து போடும். இல்லாட்டி வெறும் துளிர் மட்டும்தான் வளர ஆரம்பிக்கும். சரி நண்பர்களே, திராட்சை வளர்ப்புக்கு தேவையான முக்கியமான ஒரு பத்து அடிப்படை விஷயங்களை கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருக்கேன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த சேனல் பார்க்குற புது நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த சேனலில் திராட்சை நடவு பண்ணுறது, வளர்க்குறது, பராமரிக்கிறது, அதிலிருந்து நல்லா மகசூல் எடுக்கிற விஷயங்கள் வந்து இருக்குது. ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் உங்களுக்கு எதுவும் தகவல் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.